இந்த வருஷம் tiruvannamalai தீப திருவிழாக்கு சுமார் நாற்பது லட்சம் பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதிக அளவிலான பக்தர்கள் வர்றதால எந்தவித அசம்பாவிதம் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி tiruvannamalai மாவட்ட காவல்துறையும் tiruvannamalai மாவட்ட நிர்வாகமும் சில வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் tiruvannamalai யில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக மலை மீது ஏறுவதற்கு பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதை மீறி மலையேறவங்க, வனப்பகுதிக்குள்ளே நுழையிறவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. tiruvannamalaiயில் அனுமதிக்கப்பட்ட இடத்துல மட்டும்தான் அன்னதானம் வழங்கணும், அதுவும் அனுமதி வாங்கிக்கிட்டு தான் அன்னதானம் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல மோர் கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய பேர் கொடுப்பாங்க. நீங்களும் ஏதோ சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு அந்த மோர் வாங்கி குடிச்சிங்கன்னா ஒரு டம்ளர் மோருக்கு பத்து ரூபா கொடு, இருபது ரூபா கொடுன்னு சொல்லி உங்களை மிரட்டி காசு வாங்குவாங்க. அப்புறம் சில சாமியார்கள் வாலண்டியராக வந்து நம்ம அனுமதி இல்லாமல் நெத்தியில் விபூதி வச்சுட்டு காசு கேட்பாங்க. இது போன்ற செயல்களில் அறவே ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீறி ஈடுபட்டால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. மகாதீபம் ஏற்றப்படும் போது நான்கு கோபுரங்களுக்கு முன்பாகவோ அல்லது கிரிவல பாதையிலோ அல்லது சாலையில் ஆங்கங்கே கற்பூரம் ஏற்றக்கூடாது. கிரிவல பாதையில் கடைகள் போடுறவங்க கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தி சமையல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவங்க மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. கால்நடைகளை சாலைகளை விட்டு பக்தர்களை எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சமீபத்தில் tiruvannamalaiயில் அதிகமாக மழை வந்து எல்லா நீர்நிலைகளும் நிறைஞ்சிருக்கு. அதனால கிரிவலம் வர பக்தர்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு சென்று பார்வையிட வேண்டாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே சமயம் tiruvannamalaiயில் கிரிவலம் போகும்போது குப்பைகள் போடுவதையும் அறவே தவிர்த்திடுங்கள். இது போன்ற பல்வேறு கட்டுப்பாடுகளை tiruvannamalai மாவட்ட நிர்வாகமும் tiruvannamalai மாவட்ட காவல்துறையும் அறிவிச்சிருக்காங்க. சேஃபாக வாங்க, சேஃபாக போங்க. நன்றி.